அனைவரையும் வணங்குகின்றேன். திருவாசகத்தில் இருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை உங்களோடு பேசி வருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். திருவாசகத்திலிருந்து ஒரு பாடலை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றோம். அன்றே என் தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் எனை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்று ஓர் இடையூறு எனக்குண்டோ, என் தோள் முக்கண்ணன் எம்மானே, என் தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமோ, நானோ இதற்கு நாயகமே என்று மாணிக்க வாசகர் சொல்வார். என் தோள் முக்கண்ணன் எம்மானே, முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. அன்றே எந்த நாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்று ஓர் இடையூறு எமக்குண்டோ. அதாவது எனது ஆவியும் உடலும் உடைமை எல்லாமே சிவனே நீ எடுத்துக்கிட்டே, இன்று ஓர் இடையூறு எனக்குண்டோ. இன்னைக்கு எந்த கஷ்டமும் இல்லை. திருப்பெருந்துறையிலே குருந்த மரத்தடி நிழலிலே திருவடி தீட்சை பெறுகின்ற பொழுதே மாணிக்கவாசகர் தம் உள்ளத்திலே தோன்றிய வரிகள், எந்த நாவி உடல் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, அப்போவே எல்லாம் எடுத்துட்டியே, இன்று ஓர் இடையூறு எமக்குண்டோ, இல்லை எம்மானே நன்றே செய்வாய், என்னாலும் எனக்கு நீ நன்றே செய்வாய், நானோ இதற்கு நாயகமே, பிழை செய்வாய், இல்லை இல்லை இல்லை, என்றைக்கும் நல்லதே செய்வாய். இதுதான் இந்த பாடல் சொல்கிறது. உடல் பொருள் ஆவி உடைமை எல்லாமுமே இறைவன் திருவடிக்கு நாம் முழுமையாக அர்ப்பணித்து சரணாகதியாகின்ற பொழுது நன்றே செய்வாய் எனக்கோர் இடையூறு உண்டோ, எந்த இடையூறும் இல்லை. இதனால்தான் நம்ம முன்னோர்கள் கோவில், பூசை, திருவிழா, இறைவணக்கம், இறைவனை வணங்கி ஒவ்வொரு காரியத்தையும் செய்தல் என்று தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள். நம்முடைய கலாச்சாரமாக வைத்திருக்கிறார்கள். இறைவனிடத்திலே சரணாகதி, ஐயா எல்லாம் உன்னிடத்திலே கொடுத்து விடுகிறோம், நீதான் எல்லாம், நீ இருந்து பார்த்து முன்னின்று அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து கொடு, இறைவனிடத்திலே வேண்டுகிறோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வேணும் ஐயா, இறைவனிடத்திலே வேண்டுகிறோம், நீதான் இருந்து நடத்தி கொடுக்க வேண்டும். இறைவனிடத்திலே முதல் வேண்டுதல், பிறகுதான் காரியத்தை தொடங்குகிறோம். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்நாளிலே அது ஒரு மிகப்பெரிய நெறியாகவே இருக்கிறது. அந்த நெறிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த செயலுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அனைத்தையுமே இறைவனுக்கு சரணாகதி என்ற நிலையிலே, இறைவா அனைத்தையும் உனக்கு சமர்ப்பித்து விடுகிறோம், நீதான் எல்லா வெற்றிக்கும் காரணமாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்படுகிறோம். அந்த நம்பிக்கை வாழ்வியல் நெறி. இதைத்தான் எந்த நாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்று ஓர் இடையூறு எமக்குண்டோ. நம்புறார் மாணிக்கவாசகர், எனக்கு எந்தவித இடையூறும் இல்லை, ஏனென்றால் நான் அனைத்தையுமே இறைவனிடத்திலே சரணாகதி செய்து விட்டேன். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. திருவள்ளுவர். அவனுடைய திருவடியிலே சேர்ந்து விட வேண்டும். அவன் வேண்டுதல் வேண்டாமை இலானடி திருவடி. இந்த வாழ்வியல் நெறிகளை எந்த பணி செய்தாலும், எந்த செயலை தொடங்கினாலும், எந்த நிகழ்ச்சியை தொடங்க வேண்டும் என்று எத்தனித்தாலும் இறைவனிடத்திலே அதற்கான அருளினை நாம் பெற வேண்டும். அப்பொழுது அந்த காரியம் சிறக்கும். நாம் முழுமையான நம்பிக்கை அப்பொழுது வைத்து விடுகிறோம். அதாவது இரண்டு விஷயங்கள் உண்டு.
தவறிலிருந்து திருந்தி வந்து வேண்டுபவன் உடைய அன்றாட செயல்கள் வித்தியாசமாக இருக்கும். ஆண்டவா, என்னை ஏற்றுக்கொள், இனிமேல் உன் திருவடியே நான் சரணம் என்றிருப்பேன். அவனுடைய நடவடிக்கைகள் வேறாக இருக்கும். வாழ்வியல் நெறியிலே நாம் எடுத்துக்கொள்வது, எந்த செயலை தொடங்கினாலும் இறைவனுடைய திருவடியில் நாம் வணங்கி அடைக்கலம் என்று சொல்லி அவருடைய அருளோடு நாம் எதையுமே தொடங்க வேண்டும். நன்றே செய்வாய், எல்லாம் நன்றதா நல்லதாகவே விளையும், பிழை செய்வாய், அப்படி பிழை எதுவுமே வராது என்ற நம்பிக்கை. நானோ இதற்கு நாயகமே என்று சொல்லுகிறார். திருமந்திரம் இதனை சொல்லும். எப்படி சொல்லும்? இறைவனுடைய அருளினை சொல்லும். நன்றே செய்வாய் என்பதை அங்கிருந்து ஒரு பாடலிலே பாடலினை எடுத்து நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். தீயினும் வெய்யன் புனலினும் தன்னியன், தீயினும் வெய்யன் புனலிலும் தன்னியன், ஆயினும் ஈசன் அருள் அறிவாரில்லை, அறிகிலாரில்லை, அறிகிலாரில்லை. ஈசன் அருள் அறிகிலாரில்லை. அவர் எப்படிப்பட்டவர்? சேயினும் நல்லன் அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்ல நல்லன்பர்க்கு தாயினும் நல்ல பின் தாழ் சடையானே. சிவபெருமானை திருமூலர் இப்படி போற்றி பாடுகிறார். தீயினும் வெய்யன், தீ எப்படி சுடுமோ அதைவிட பல மடங்கு ஆயிரம் மடங்கு சுடுகின்ற சக்தி கொண்டவன். புனலினும் தன்னியன், நீர் எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குமோ அதைவிட ஆயிரம் மடங்கு ஆயிரத்திற்கு மேற்பட்ட மடங்கு குளிர்ச்சியை தருபவன். அவனுடைய அருளினை நாம் அறிய வேண்டும். சேயினும் நல்லன், ஒரு குழந்தையை விட குணத்திலே அனைத்திலுமே நல்லவன் இறைவன். சேயினும் நல்லன், சேயினும் நல்லன் திருமூலர் சொல்லுகிறார்.
சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு. அணியன் அனைவருமே அவன் அணிந்து கொள்வான், நாம் சிவபெருமானை அணிந்து கொள்ளலாம். அதைத்தான் இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய், இனி உன்னை எண்ணிறக்கேனே யானாகி நின்றானே என்ற வரிகள். அணியன் நல்லன்பர்க்கு அணியன். தாயினும் நல்ல, தாயினும் நல்ல பின்தாழ் சடையானே. பெற்ற தாயினும் சிறந்தவன் இறைவன் சிவபெருமான். அதைத்தான் மாணிக்கவாசகர் எழுதுவார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ, பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ என்று எழுதுவார். அருமையான வரிகள், திருமூலருடைய வரிகள், மாணிக்கவாசகருடைய வரிகள் நமக்கு மிக சிறந்த வாழ்வியல் சிந்தனைகளை, வாழ்வியல் நெறிகளை அதிகமாக நமக்கு தந்து கொண்டிருக்கின்றன. திருவாசகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வாசகத்தையும் படிக்கு படித்து அதன்படி நடக்கின்ற பொழுது மிகப்பெரிய பலன்கள் கிட்டும். வாழ்வியல் நெறிகள். இறைவனுடைய திருவடி சிவகதி அளிக்கின்றது. அதை போற்றி பாட வேண்டும். அதனால் கிடைக்கின்ற நன்மைகளை நாம் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இறைவனுடைய திருவடிகளை போற்றி பாட வேண்டும். இனித்தமுடைய பொற்பாதம் காணப்பெற்றால், இனித்தமுடை அதாவது குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற்கு மின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மன்னித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. அவ்வளவு சிறப்புடையது, அவ்வளவு சிறப்புடையது. அதனால்தான் மாணிக்க வாசக பெருமான் சொல்லுகிறார், என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ எனக்கு ஓர் இடையூறு உண்டோ, இனி உண்டோ? இல்லை. வாழ்வியல் நெறியிலே இறைவனை முழுமையாக நாம் நம்பி இருந்து வணங்கி இருந்து அவருடைய திருவடிகளில் நாம் சரணாகதி அடைந்து ஊன் உருகி உள்ளம் உருகி நித்தமும் இறைவனை நினைத்து நாம் வணங்கி வருகின்ற பொழுது, போற்றி பாடி வருகின்ற பொழுது நன்றே செய்வாய் என்ற மிகப்பெரிய பரிசு நமக்கு கிடைக்கும். இந்த வாழ்வியல் நெறியினை நாம் எந்நாளும் பின்பற்றி நல்ல அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோம். அதற்குரிய அனைத்து சௌரியங்களும் இறையருளால் நமக்கு கிட்டும், கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.